கத்திரிக்காயும் நெத்திலி கருவாடு போட்டு குழம்பு வச்சுக்கலாம். 3 கத்திரிக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவாடை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளியை மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு பல் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கிறணும். கட் பண்ணி வச்ச பூண்டு, சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கிறலாம். 2 தக்காளியை மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கி கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மசால் பொடி 2 ஸ்பூன் சேர்த்து வதக்கிக்கிறலாம். எடுத்து வச்ச கத்திரிக்காயும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கிறணும். தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கறலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறணும். குழம்பு நல்லா கொதிச்சு வருது. கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கறலாம். குழம்பு வெந்ததுக்கப்புறம் சுத்தம் பண்ணி வச்ச கருவாடை சேர்த்துக்கரலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே 5 நிமிஷம் வேகட்டும். குழம்பு இறக்கி வைக்கும்போது சின்ன துண்டு மாங்காய் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கரலாம். இந்த குழம்பு உருண்டை சோறுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.